அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karuna, Karuna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நாங்கள் இந்த எட்டாவது சபரிமலை பயணத்தில் கன்னியாகுமரி, சுசீந்திரம், திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவில்லாம் பார்த்துட்டு திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிக்க கோவில்பட்டி பைபாஸு கிட்ட வந்துங்கிற நண்பர்களே. மணி பார்த்தீங்கன்னா இப்போது நாலரை அந்த ரேஞ்ச் ஆகிடுச்சு. ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகர் தான் நைட்டு தரிசனம் பண்ணுறோம். பண்ணிவிட்டு அப்படியே இரவு உணவு ரெடி பண்ணணும் எல்லாருக்குமே. மதியம் பார்த்தீங்கன்னா சுசீந்திரத்தில் நம்ம அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தில் மதிய உணவு அன்னதானம் சிறப்பாக முடிச்சிட்டோம். நம்ம சுசீந்திரத்தில் பைபாஸில் பார்த்தீங்கன்னா அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் இந்த ஜ பதினாலாம் தேதி மகர ஜோதி வரைக்கும் மதிய உணவு அளிக்கிறாங்க. கரெக்டாக ஒரு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் அன்லிமிட்டெட் சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த பக்கம் வரவங்க பயன்படுத்திங்க. ஏற்கனவே வீடியோ போட்டுருக்குறேன். இன்று மதியமும் எங்களுக்கு அங்கே தான் சாப்பிட வாய்ப்பு கிடைச்சிது. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பரங்குன்றத்தை நோக்கி போய்க்கிற நண்பர்களே. மற்றபடி ஒன்றும் மழை ஏதும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. வரக்கூடிய நண்பர்கள் பார்த்து நிதானமாக வாங்க நண்பர்களே. திருப்பரங்குன்றத்தில் யாராவது இருந்தால் கண்டிப்பாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Karuna, Karuna express YouTube channel. நன்றி, வணக்கம் நண்பர்களே.